அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எல்லோருக்குமே வாழ்க்கையில் மிகப்பெரிய புகழ், வெற்றி, லாபம் இது தரக்கூடிய முதன்மையான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு பெயர் அப்படின்னே சொல்லலாம். மேலும் ஒருவருக்கு முதல் அடையாளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய பேர் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஒவ்வொரு மனிதனுக்குமே ரொம்பவும் பிடிச்சமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர் தாங்க. இந்த அளவுக்கு பல்வேறு சிறப்பம்சங்கள் பெற்ற உங்கள் பெயரில் இருக்கக்கூடிய வார்த்தை ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதனால நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள், முன்னேற்றங்கள், அந்த எழுத்தால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒவ்வொரு மனிதனுக்குமே முதல் அடையாளம் அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு வைக்கப்படக்கூடிய பெயர். மேலும் ஒருவருடைய பெயர் தான் அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய அடையாளமாகவும் அவங்க சாதிக்கக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய, அவங்க அடையக்கூடிய புகழுக்கு முதல் காரணமாக அமைவதே அவங்களுடைய பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா Numerology யில் ஒவ்வொரு எண்ணுக்குமே ஒவ்வொரு எழுத்துக்களை கொடுத்துருப்பாங்க. அந்த எழுத்துக்களின்படி உங்களுடைய பெயரில் ஒரு எழுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த எழுத்துக்குரிய எண்ணின் குணாதிசயங்கள், பண்புகள் தான் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய அந்த Numerology எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. இந்த ஐந்தின் குறிக்கக்கூடிய எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஹெச்என். இந்த மூணு எழுத்துக்களில் உங்கள் பேரில் எந்த எழுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் வருதுன்னு பாருங்க. உதாரணமாக சீனிவாசன் என்ற இந்த பேரில் இ என்ற எழுத்து இரண்டு முறை வருது, என் என்ற எழுத்து இரண்டு முறை வருது, மீதி இருக்கக்கூடிய எஸ் ஏ என்ற எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முறை வந்தாலும் வெவ்வேறு எண்களை குறிக்குது. என்னுடைய பேரில் இஎன் என்ற இரண்டு எழுத்துக்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறையில் வந்து ஐந்து என்ற Numerology என்ன குறிக்குது. இதே போல உங்களுடைய பேரில் எந்த எழுத்து எத்தனை முறை வருதுன்னு பாருங்க, அந்த எழுத்துக்கான Numerology எண் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. இப்ப இ ஹெச் என் இந்த மூன்று எழுத்துக்களுக்கான Numerology எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. உங்களுடைய பெயரில் இந்த மூணு எழுத்துக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் வந்தால் அந்த எழுத்தினால் உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களும் குணங்களும் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பெயரில் இ ஹெச் என் இந்த மூன்று எழுத்துக்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் வந்துச்சு அப்படின்னா இதனுடைய Numerology எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து. ஐந்து என்பது நவகிரகங்களை புதனை குறிக்கக்கூடிய ஒரு எண். புதனுடைய அம்சம் பெற்ற ஒரு எண்ணாக இந்த ஐந்தை குறிக்கிறாங்க.
உங்கள் பேரில் இந்த ஐந்தின் தாக்கம் அதிகமாக இருந்தால் நீங்கள் இயற்கையாகவே சிந்தனையாளராக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா திட்டமிட்டு யோசித்து செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு புத்தி கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு பேச்சு திறமை, கம்யூனிகேஷன் ஸ்கில் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய டிராவல் பண்ணுவதை விரும்பக்கூடிய நபராக நீங்கள் திகழ்வீங்க. மேலும் நீங்கள் எப்பொழுதும் ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம் செய்வதிலும் யோசிப்பதிலுமே மும்முரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்க. எந்த ஒரு இடத்திலும் சமநிலையாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவீங்க. மற்றவங்களை புரிந்து கொள்வதிலும் அறிந்து கொள்வதிலும் நீங்கள் அதீதமான திறமை பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீங்க. மேலும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக நீங்கள் திகழ்வீங்க. இயற்கையாகவே உங்களிடம் கருணை, அக்கறை உடையவர்களாக நீங்கள் திகழ்வீங்க. மேலும் உள்ளுணர்வு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை பார்த்தாலே அந்த விஷயம் சரி வருமா இல்லை சரிப்பட்டு வராதா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய உள்ளுணர்வு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் நீங்கள் இயற்கையாகவே பேச்சு திறமை அதிகமுடைய நபராக இருப்பதால் உங்களுக்கு சாதகமான ஒரு வேலையாக வக்கீல் தொழில் சொல்லப்படுது. மேலும் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் டிராவலிங் ஏஜென்சி, எழுத்தாளர், கலைத்துறையில் நீங்கள் சிறந்து விளங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் மூளையை மூலதனமாக வைத்து செயல்படக்கூடிய வேலையில் நீங்கள் இருந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மூளையானது எச்சரிக்கையான ஒரு மூளையாக செயல்படும். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்கினாலும் அந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு நுணுக்கமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படின்னு ஆழமாக சிந்திக்கக்கூடிய, யோசிக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் திகழ்வீர்கள். மேலும் உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு எதிர்மறையான ஒரு விஷயம் என்னன்னா, நான் தான் புத்திசாலி அப்படின்ற ஒரு எண்ணமும் அளவுக்கு அதிகமான ஒரு பேச்சுமே உங்களிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. உங்க பெயரில் இந்த மூன்று எழுத்துக்களில் எந்த எழுத்து அதிகமான முறையில் வருது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்க பேர்ல சி ஜி எல் எஸ் இந்த நான்கு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட முறையில் வந்துச்சு அப்படின்னா அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அற்புதமான விஷயங்கள் என்ன, இந்த எழுத்துக்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய குணங்கள், பண்புகள் என்ன அப்படின்னு சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.